நம் மத்தியஸ்தனுடைய பெயர் இயேசு Christ என்று அறிந்திருக்கிறோம். நம் மத்தியஸ்தர் மனுஷனாகிய Christ இயேசு என்று அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர் நம் அல்லது நம் மத்தியஸ்தராய் காணப்படுகிற இந்த இயேசு Christ அவர் மட்டும் ஒரே தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். அவர் ஒரே தேவன் அல்லது ஒன்றான தேவன் என்று பழைய ஏற்பாடு புத்தகம் அல்லது வேத வாக்கியங்கள் சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோமா? ஒன்று, ஆண்டவராகிய இயேசு Christ நம்முடைய மத்தியஸ்தர் என்று அறிந்திருக்கிறோம், அறிக்கை பண்ணுகிறோம். இரண்டாவது காரியம், இந்த ஆண்டவராகிய இயேசு Christ ஒரு மனுஷனாக காணப்பட்டார், அதாவது மாம்சத்திலே காணப்பட்டார், குமாரன் என்று அழைக்கப்பட்டார். அறிந்திருக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். அறிக்கை செய்யாத கிறிஸ்தவர்கள் இல்லை. ஆனால் இந்த காரியத்தில் அநேகர் தவறுகிறவராய் இருக்கிறோம். என்ன தெரியுமா? இந்த ஆண்டவராகிய இயேசு Christ என்னுடைய ஒன்றான மெய்தேவன், அவர் எனக்காக மத்தியஸ்தராய் வெளிப்படவில்லை என்றால் இந்த காரியம் சாத்தியமே இல்லை என்பதை எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். ஆண்டவராகிய இயேசு Christ வை தேவனில்லை என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் உண்டு. அவர் தேவனுடைய குமார் என்ற வார்த்தையினுடைய கருத்தை அறியாத கிறிஸ்தவர்கள் உண்டு. ஆண்டவராகிய இயேசு Christ தேவன் தான், ஆனால் தேவனிலே ஒருவர் இரண்டாவது நபர் என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் உண்டு. ஒவ்வொரு விதத்திலே உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு Christ வை மறுதலித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில இருக்கிறீர்கள். காரணம் என்ன? பல காரணங்கள் காணப்படலாம். இவ்வளவு நாட்கள் நீங்க நம்பி இருக்கிற நம்பிக்கையாய் இருக்கலாம். உங்களுடைய மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்ததான அந்த காரியத்தை விசுவாசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவைகள் வேத வாக்கியங்களின்படி இருக்கிறதா என்று ஒரு நாளாவது நீங்களாகவே வேதத்தை எடுத்து வைத்து திறந்து தியானித்து, இப்படியா எனக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களே, இது சத்தியமா என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்த்திருக்கிறீர்களா? ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு Christ வுடைய இரண்டாம் வருகையிலே அவரை சந்திக்கும் பொழுது அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை, இவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்று உங்களால் சொல்ல முடியாது. உங்களுடைய ஆத்துமாவுக்கு நீங்கள் பொறுப்பு. எந்த ஒரு மனிதன் எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்தாலும் அவன் சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது மட்டும்தான் அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. ஏன் தெரியுமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான உங்களுடைய சுதந்திரமாகிய அந்த ஃப்ரீ வில்லில் ஆண்டவராகிய இயேசு Christ தலையிடுகிறதில்லை. ஆனபடினால்தான் ரட்சிப்புக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு மிக மிக அவசியம். நீங்கள் எதை நம்பிக்கொண்டு இருக்கிற இந்த நாள்ல இந்த மத்தியஸ்தர் என்று சொல்லப்படுகிறவர் ஒன்றான மெய்தேவனாகிய கர்த்தர் எனக்காக ஒரு மனிதனாக வெளிப்பட்டால் மட்டும்தான் இது சாத்தியம் என்று சொல்லி உங்களால் விசுவாசிக்கலைன்னா உங்களுடைய அறிக்கையும் விசுவாசமும் கிறிஸ்தவ வாழ்க்கையும் விருதா என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சுட்டி காண்பிக்க போகிறேன். ஒரு வசனத்தை நம்ம வாசித்து தியானித்து முடிக்க போகிறோம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு Christ இந்த பெயர் உள்ள இந்த மனிதன் தான் என்னுடைய இரட்சகர், என்னுடைய மத்தியஸ்தர் என்று சொல்லி அறிந்திருக்கிற நாம, இவர் ஒருவரே என்னுடைய மெய்யான தேவன், இவர் மட்டும்தான் தெய்வமாய் இருக்க முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கிறோமா? இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஐந்து ஆறு, தேவன் ஒருவரே என்று சொல்லுகிறது. அதுல ஒரு டிஸ்பியூட்டுமே கிடையாது. இந்த தேவன் என்று சொல்லப்படுகிறவர் ஒருவர் மட்டும்தான், ஒருவரை தான் தேவன் என்று சொல்ல முடியும். தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே. அப்படியே அந்த ஒன்றான தேவனுக்கும் மனிதனுக்கும் மத்தியஸ்தராக இருக்கக்கூடியவரும் ஒருவரே. அதுலேயும் சந்தேகமே கிடையாது. எப்படி அழகாக இந்த வார்த்தைகள் போகிறது. தேவன் என்பவர் ஒருவர் தான், சந்தேகமே கிடையாது. எல்லாரும் ஆம் அறிக்கை செய்ய முடியும். அந்த தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே, வேறொருவர் கிடையாது, மோசே கிடையாது, அது ஆண்டவராகிய இயேசு Christ. அறிந்திருக்கிறோம், ஆம் என்று நம்மளால் அறிக்கை செய்ய முடியும். எல்லாவற்றையும் மீட்கும் பொருளாக அந்த மத்தியஸ்தர் யார் என்று இந்த வசனம் சொல்லுகிறதா, எல்லாவற்றையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய Christ இயேசு அவரே. அப்ப அந்த மனிதனாக காணப்படுகிற மத்தியஸ்தருடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் செய்த காரியம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மனிதனாக காணப்பட்டார் என்றும் அவர் மட்டும்தான் மத்தியஸ்தர் என்று சொல்லியும், மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்ததான அந்த இயேசு Christ என்று சொல்லி மத்தியஸ்தர் யார் என்றதை ரொம்ப தெளிவாக இந்த வசனம் சொல்லுகிறது. அநேகரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அநேகர் என்ன சொல்லுவாங்க, தேவன் ஒருவர், அதுல சந்தேகம் கிடையாது, இயேசு Christ இன்னொருவர் என்று சொல்லுவார்கள். ரட்சிப்பு என்பது உண்டாகவே முடியாது. யோசித்து பாருங்க. அடுத்த வசனம் சொல்லுகிறது, இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இப்ப விளங்கி வருகிற நாட்கள் உங்களால ஏற்றுக்கொள்ள முடியலன்னா ரட்சிக்கப்பட முடியாது. காரணம் என்ன? நான் ஆரம்பத்திலிருந்து சொன்ன காரியங்களை நீங்கள் கொஞ்சம் செவி கொடுத்து கேட்டிருப்பீர்கள் என்று சொன்னால், அந்த யோபு சொன்னதான காரியம் உங்களுக்கு தெரியும். மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, மத்தியஸ்தர் இருவருக்குரியவர். யோபுனுடைய பக்கத்தில் என்று பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதனாய் காணப்பட வேண்டும். ஆனால் தேவன் ஒருவராய் இருக்கிறார், அவர் மனிதன் கிடையாதே என்று சொல்லி அவன் புலம்புகிறத நீங்கள் கேட்கிறீர்கள். அப்ப மத்தியஸ்தர் இருவருக்குரியவராய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, இயேசு Christ வை மனிதன் என்று காண்பிக்கிறது. ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? தேவனுடைய பட்சத்தில் நிற்பதற்கு தேவன் ஒருவரை தவிர வேறொருவர் இல்லவே இல்லை. இன்னொரு தேவன் இருந்தால், அவரோடு கூட ஒரு தேவன் இருந்தால், குமாரன் என்கிற தேவனோ பரிசுத்த ஆவி என்கிற இன்னொரு தேவனோ இருந்தால் யாதாவது ஒரு தேவனை அனுப்பி இருக்கலாம். ஆனால் அப்படி அனுப்பியிருந்தால் தேவன் ஒருவரே என்கிற வார்த்தை பொய்யான வார்த்தையாக மாறிவிடும். பழைய ஏற்பாடு சொல்கிறபடி என்னோடு கூட வேறு தேவன் இல்லை, நான் நானே இரட்சகர், இது என்னுடைய நாமம், என்னுடைய மகிமையை நான் விக்கிரகத்துக்கு கொடுப்பதில்லை என்று சொல்லியெல்லாம் ஆண்டவர் பேசின வார்த்தைகள் எல்லாம் பொய் வார்த்தைகளாக, பழைய ஏற்பாடு புத்தகம் என்கிற வேத வாக்கியங்கள் பொய்யானவைகளாக மாறிவிடும். அதை பொய்யாக மாற்ற மனிதனாலே கூடாது. ஏனென்று சொன்னால் அது சத்திய வார்த்தையும் நம்மை நியாயம் தீர்க்கிற வார்த்தைகளுமாய் அது காணப்படுகிறது. தேவன் ஒருவர் என்பதுல டிஸ்பியூட்டே கிடையாது. அப்ப மனிதனுடைய பக்கத்திலே நிற்கிற இந்த இயேசு Christ தேவன் என்பதற்கு என்ன தெரியுமா முக்கியமான காரணம்? தேவனுடைய பக்கத்தில் நிற்பதற்கு, இருவருக்கும் நடுவிலே நிற்பதற்கு வேறொருவர் ஆளே இல்லை, பரலோகத்திலும் இல்லை, பூலோகத்திலும் இல்லை. என்ன ஒரே வழியை ஆண்டவராகிய இயேசு Christ அல்லது தேவன் வைத்திருக்கிறார், வைத்திருந்தார், அது வெளிப்பட்டது என்று சாட்சியாக வேதம் அறிவிக்கிறது தெரியுமா? அந்த ஒன்றான மெய் தேவன் நமக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டார். ஆகையால் இம்மானுவேல் என்று சொல்லப்பட்டார். கர்த்தராகிய Christ இரட்சகர் நமக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கிறது. நீ நம்புகிற கர்த்தர் ஒன்றான தேவன் என்று சொல்லுகிறாயே, அவர் உனக்காக மாம்சத்திலே குமாரனாக வெளிப்பட்டார், மனிதனாக வெளிப்பட்டார். அவரை நீ கர்த்தர் என்று சொல்ல வேண்டும், Christ என்று சொல்ல வேண்டும், உனக்கான மீட்பர் என்று சொல்ல வேண்டும், உன் இரட்சகர் என்று சொல்ல வேண்டும், உன்னுடைய மத்தியஸ்தர் என்று சொல்லி நீ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த மனிதனை. ஆனால் இவரோ சாதாரண மனிதன் அல்ல, தேவன் மனிதனாக வெளிப்பட்டவர். ஒரு மனிதனை பார்த்து தேவன் என்று சொல்ல முடியாது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது தேவன் மனிதன் அல்ல என்று. ஆனால் ஒன்றான மெய் தேவனால மனிதனாக உனக்காக வெளிப்பட முடியும் என்று சொல்லி உன்னால விசுவாசிக்க முடியாது என்று சொன்னார். நீ புதிய ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணுகிறவனாக காணப்படுகிறாய். அப்ப தேவன் ஒருவர், மத்தியஸ்தர் என்பது இயேசு Christ வை மட்டும் குறிக்கிற வார்த்தை. அப்ப மனிதனுடைய பட்சத்தில் நிற்கிற இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வேறு யாரும் அல்ல, அந்த ஒன்றான மெய் தேவன் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டால் மட்டும்தான் அந்த தேவனானவரே நமக்காக மத்தியஸ்தராய் நிற்க முடியும். இருவருடைய பட்சத்திலும் இருந்து, இருவருடைய பக்கத்திலும் இன்று இருவருக்குரியவராக காணப்பட்டு மனிதன் பெறப்போகிற ஆக்கினையிலிருந்து நம்மை உண்டாக்குகிறதற்காக தேவனான ஒருவரே செய்கிறதான ஒரு அற்புதமான காரியம் இந்த மத்தியஸ்தர் என்கிறதான முக்கியமான ஒரு காரியம் என்பதை நீங்க புரிந்து கொள்ளாதபடி இயேசு Christ வை வேறொருவர் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், அவரை ஒரு சாதாரண மனிதன் தான் இவர் என்று தள்ளுவீர்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனை பார்த்து நான் தேவன் என்று அறிவிக்கவில்லை. தேவாதி தேவனாய் இருக்கிறவர் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டால் மட்டும்தான் மனிதனுக்கும் தேவனுக்கும் நடுவே மத்தியஸ்தராக நிற்க முடியும். நமக்கு ரட்சிப்பு என்பது சாத்தியமாகும். இதை வேதம் மகா மேன்மையான தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று சொல்லுகிறது. அந்த ஒன்றான தேவனே உனக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டார். உன்னுடைய ரட்சிப்புக்காக மரிக்கும்படியாக, பாவ நிவாரணத்தை உண்டு பண்ணும்படியாக வெளிப்பட்டார். பிரதான ஆசாரியனாயிருக்கும்படியாக.
உனக்காக பரிந்து பேசும்படியாக, உன்னுடைய பக்கத்திலும் தேவனுடைய பக்கத்திலும் நடுவில் நின்று உனக்காக மத்தியஸ்தம் செய்யும்படியாய், ஆக்கினையிலிருந்து உன் ஆத்மாவை தப்புவிக்கும்படியாய் தேவனே செய்த ஒரு காரியத்தை அறியாதபடி இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை வேறொருவர் என்று தள்ளுகிறவன் அறியாத தேவனை தொழுது கொள்ளுகிறேன் என்கிற பெயரில் பிசாசை தொழுது கொண்டிருக்கிறான். அந்த ஒன்றான மெய்தேவன் நமக்காய் வெளிப்பட்டபடியினால்தான் இயேசு Christ வை வேதம் மத்தியஸ்தர், நம்முடைய மத்தியஸ்தர் என்று சொல்லி அறிக்கை செய்கிறது என்பது உங்களுக்கு புரிந்தது என்று சொன்னால், திரித்துவம் எவ்வளவு தவறான காரியம், Jehowah சாட்சிகள் எவ்வளவு தவறாக தேவனுக்கு சாட்சியாய் நிற்கிறேன் என்று சொல்லி சத்ருவுக்கு பிசாசானவனுக்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும். ஒன்றான தேவன் என்று சொல்லி நம்புகிறதான அநேக கிறிஸ்தவ உபதேசங்கள் கூட ஆண்டவராகிய இயேசு Christ வை தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறது. தேவனில் ஒருவர் என்றுதான வார்த்தை அவர்கள் வைக்கும் பொழுது ஒன்றான மெய்தேவனை தள்ளுகிறார்கள் என்பதை அறியாதிருக்கிறார்கள். காரணம் என்ன? எந்த ஒரு விதத்திலும் ஆண்டவராகிய இயேசு Christ வை இவரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொள்ளாத எவனும் அவன் கிறிஸ்தவனும் அல்ல, கிறிஸ்துவ விசுவாசத்துக்குள்ளும் அவன் வரவில்லை. வேத வாக்கியனுடைய கருத்தை அறியாதவனாக ஒருவரே தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறான். உள்ளத்திலே தெரியும் இயேசு Christ வும் தேவன் என்று சொன்னால் தவறாக சொல்லுகிறான் என்று சொல்லி அறிந்திருக்கிறீங்க. திரும்பவும் சொல்லுகிறேன், தேவனாகிய கர்த்தர் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார், இயேசு Christ என்று அழைக்கப்பட்டார். யாரை பார்த்து தான் நீங்க இந்த நாளிலே சொல்ல வேண்டும் தேவன் என்று தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு Christ வை பார்த்து மட்டுமே இவரே என்னுடைய தேவன், இவரே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார், அதரிசனமானவர் எனக்காக தரிசனமானார், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், தேவன் நம்மோடு இருக்கிறார், இவர் என்னுடைய கர்த்தர் என்று சொல்லி உங்களால் அறிக்கை பண்ண கூடுமானால், நீங்கள் சத்தியத்தை அறிந்து விசுவாசித்து இயேசு Christ வை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக உங்களோடு கூட இடைப்பட்டு மத்தியஸ்தர் என்றதனுடைய முக்கியத்துவத்தை உங்களுக்கு இன்னும் அதிகமாய் சொல்லிக் கொடுப்பாராக.